ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஃபோர்த் டே ரைடு, வாங்க பேசினே போகலாம். Hi guys, welcome to AshokVlogs. இன்றைக்கி வந்து fourth day of Karnataka ride. ஸ்ருங்கேரியிலேருந்து கிளம்பி we are all going to Chikmagalur. இது வந்து வெஸ்டர்ன் காட்டில் ஒரு சைடு ஆஃப் the மலையில் ஸ்ருங்கேரியும் இன்னொரு சைடு ஆஃப் the மலையில் சிக்மகளூரும் இருக்குது. இப்போ இது வந்து ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் தான் இந்த ரைடு. உடனே ஏதோ 1 hour 1.5 ஹவர்ஸில் ரீச் பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க. இது ஃபுல்லாக ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் அந்த மாதிரி ஒரு ஸ்லோப்பி ரோடு. பட்டர்ஃப்ளை இன் the stomach அப்படி தான் கூகுளில் ரிவ்யூவே போட்டிருக்கான். ஸோ இப்போ நான் கேமராவே வந்து ஒரு 15 to 20 kilometre தள்ளி தான் ஆன் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு 12 கிலோமீட்டர் சான்ஸே கிடையாதுங்க, கேமராலாம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால் நான் வந்து ஆன் பண்ணுறேன். ரெண்டாவது ப்ராப்ளம், இந்த ஊரில் வந்து இந்த ஸ்ருங்கேரியில் எக்கச்சக்க மாடு, பயங்கரமான மாடு இருக்குது. ஸோ இங்கே கிளம்பின உடனே வந்து ஒரு பெரிய சம்பவம் ஆயிருக்க வேண்டியது. அதாவது sringeri villa wodayarmutt விட்டு கிளம்பி ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்திருப்போம். ஒரு மாடு கன்றுக்குட்டி ஆல்மோஸ்ட்டு காலின்னு நினச்சேன், அடிச்சு தூக்கிட்டேன். இன்றைக்கி என்னடா இது, ரியாக்ஷன் பண்ணுறதுக்கே டைம் இல்லை. ஆனால் by God's grace just narrow miss, தப்பிச்சு வந்தாச்சு. வந்து இப்போ 20 கிலோமீட்டர் தாண்டி இந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் ரோடில் வண்டி போயின்னு இருக்கு. ஸோ நீங்களே பாருங்கள் இந்த ரோடு எப்படி இருக்குது பாருங்களேன். ஐயோ ஐயோ, இது ஃபுல்லாகவே இப்படி தாங்க. இப்போ நம்ம இந்த கொடைக்கானல், ஊட்டி அதெல்லாம் போகும்போது மொத்தம் ஒரு 50 கிலோமீட்டர் அப்படின்னுவான். ஒரு 35 கிலோமீட்டர் போனோன்னா ஒரு பிளெயின்ஸ் மாதிரி தென்படும். அதே மாதிரி திருப்பதி போனோன்னா கூட ஒரு பாதி முக்கால் தூரம் போனோன்னா ஒரு மலை மேலே வந்துடும். அப்புறம் வந்து அந்த யூட்டர்ன்லாம் குறைஞ்சிரும். மாடு பாருங்கள், எங்கே பாரு மாடு தான் இருக்கும் இங்கே. ஆனால் இந்த sringeri to chikmagalur மட்டும் உங்களுக்கு அந்த பேச்சே கிடையாது. 79 கிலோமீட்டர் வரைக்கும் வளைவு தான் நினைக்கிறேன். இப்போ போயின்னு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டர் தாண்டியாச்சு. நான் போக போக வந்து இது எப்படி போகுது, இன்றைக்கி என்ன ஏதாவது சம்பவம் இருக்குமா இல்லையா என்னென்னு ஒன்றுமே புரியல. சம்பவம் இல்லாத நாளே கிடையாது. ஸோ இந்த ரைடில் வந்து நான் வந்து இந்த ரோடு இப்படி தான் பாருங்கள் நீங்கள். இது ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸு, கிறுக்கு தப்பா பாருங்க, இதே தான் நாய் மாடு. ஸோ நேத்தி ஒரு சம்பவம் ஸ்ருங்கேரியை ரீச் பண்ணும்போது நடந்த ஒரு சம்பவத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஒரு மரண பயத்தை காட்டின சம்பவங்க அது. நேற்று வீடியோவிலே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி என்னோடய ஃபோனோட சார்ஜிங்கு கொஞ்சம் பிரச்சனையில் மாட்டிக்கிச்சு. எப்படின்னா, C type charger iPhone 14 Pro Max கொடுத்துருக்கான். C type to lightning cable, அது அதோட அடாப்டர் எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டேன். நான் ஃபோனை தூக்கி வண்டியில் மாட்டி கூகுள் மேப்ஸை போடலான்னு பார்த்தா அந்த ஆப்டிமேட் சார்ஜரில் வந்து USB type A end இருக்குங்க. எங்கிட்ட சி டைப் சார்ஜர், அதை தூக்கி மாட்ட முடியாது. இதனால் வந்து நான் வந்து இது போட்டு டேர்ன் பை டேர்ன் போட்டால் அவ்வளோ பேட்ரி சாப்பிடாது. அதை போட்டு போனால் ஆனால் அது ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் கிடையாது. ஸோ இப்படியே போயினே இருக்கும்போது புத்தூர்கிட்ட அது வரைக்கும் நான் வந்து மேப் போட்டேன். ஏன்னா வம்சி வந்து மேப்பை போடுங்க நீங்கள் அப்படின்னாரு. சரி, புத்தூரில் போயிட்டு ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிடும்போது சார்ஜ் பண்ணிக்கலாம் நம்ம அடாப்டரை போட்டு சி டைப் சார்ஜரை வச்சுன்னு சொல்லிட்டு போட்டு போயிட்டேன். ஆனால் புத்தூர் போகிறதுக்குள்ளே பேட்டரி எகிரிடுச்சு. புத்தூரில் எங்கே டேர்ன் பண்ணணும்னு தெரில. ஸோ ஒரு கடையில் நிறுத்தி, ரொம்ப நல்ல பையன் அவன், ரொம்ப ஹெல்ப் பண்ணான். என்னென்னமோ அடாப்டர் பின்னு அது இது போட்டு என்னோடய சி டைப் டு USB ஏக்கு போட பார்த்து, அதெல்லாம் இந்த ஐஃபோனுக்கு எதுவுமே வேலையாகாத ஒத்த மயிர் ஐஃபோனு. ஸோ ஒன்றும் வேலைக்கு ஆகலைன்னு சொல்லிட்டு சரின்னு ஒரு 10% என்னமோ சார்ஜ் பண்ணிட்டு அந்த உப்பினங்குடி ரோடை பிடிச்சி கிளம்பி, சரி போகிற வழியில் கடையில் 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 நிறுத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகலான்னு போயாச்சு. இப்படியே போயின்னு இருக்கும்போது ஏதோ ஒரு 20% சார்ஜ் பண்ணி ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா ரீச் பண்ணிட்டேன். ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை கிராஸ் பண்ணும்போது திரும்பி பேட்ரி ஃபட்டு ஐஃபோனில். That means map கிடையாது. ஆனால் ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே நீங்கள் இருக்கும்போது ஒரே ரோடு தான். என்ட்ரியில் ஒரு செக் பாயிண்ட்டு, எக்ஸிட்டில் ஒரு செக் பாயிண்ட்டு. ஸோ வந்துடலாம் எக்ஸிட்டுக்கு. மேப் இருக்கோ இல்லையோ லைனாக வண்டிலாம் போயின்னு இருக்கும். அப்பப்போ கார் வரும், ஏதாவது வண்டி வரும், வெளியே வந்துடலாம். அந்த மாதிரி எக்ஸிட்டில் வந்து எங்கேயாவது சார்ஜ் போட்டுக்கலாம், அந்த போலீஸ் இவங்ககிட்டயே கேட்டு கூட போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்தால் நல்ல வேளை எக்ஸிட்டில் ஒரு கடை இருந்தது. ஒரு அம்மா டாக்டர், அவங்கக்கிட்ட சோடா கடை எல்லாத்தையும் முதல்ல வாங்கிட்டேன். நம்ம தான் புத்தூர்லேயே சரக்கு வாங்கியாச்சே, அவங்கக்கிட்டே சோடா பட்டாணி எல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு பேட்டரியை சார்ஜ் போடலான்னு பார்த்தா அங்கே கரண்ட் இல்லை. ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. இதுக்குள்ளே கர்நாடகா ரைடர்ஸ்லாம் வந்தாங்க, பேசியிருந்துட்டு டைம் போயின்னுக்குது. அப்படி முதல்ல ரீச்சிங் 5:30 அப்படிலாம் காமிச்சது, இப்போ தாண்டி போயின்னு இருக்கு. ஸோ அப்புறம் கரண்ட் வந்தது. ஒரு 20% சார்ஜ் ஏற்றின்னு கிளம்பிட்டேன். அவங்க சொன்னாங்க, அந்த பெரியம்மா இந்த மாதிரி போகாது, இது சிருங்கேரிக்குள்ளே ஒரே இருட்டாக இருக்கும், நீங்கள் இன்னும் கொஞ்சம் சார்ஜ் ஏற்றிக்கோங்க. நாங்கள் இல்லைம்மா 15 நிமிஷம் தான் காமிக்குது, நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட் கிளாஸ் சூப்பராக போயிட்டு இருந்தது. அனதர் 6 minutes destination. மழை, பயங்கர மழை அடிக்க ஆரம்பிச்சிச்சு. சுத்தமாக தெரில. நல்ல வேளை பாஜா ஆக்சிலைட் கவரை வந்து அந்த கடைக்கிட்ட எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா போலீஸ் பிடிப்பான்னு ஆக்சிலைட் கவர்லாம் இனிமேல் போடவே கூடாதுங்க. ஆக்சிலைட் இருக்கணும் நமக்கு.
இடத்துல வந்து ரோடு வந்து ஸ்லைட்டாக ரைட்டில் பெண்டாச்சு, அதே நேரத்தில் ஸ்ட்ரெயிட்டாகவும் போச்சுங்க. நான் வண்டி எது வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகணுன்னு காமிக்குது டர்ன் பை டர்னில், பட் ரோடு ரைட்டில் திரும்புறது தான் ஸ்ட்ரெயிட்டாக ஏதோ ஒரு கன்ஃபியூஷனில் லைட்டாக வண்டியை ரைட்டில் திருப்பி கொஞ்சம் தூரம் போயிட்டேன் துளியுண்டு. ஆனால் ஒரு ஆள் வந்து கிராஸ் பண்ணான் மோட்டர் பைக்கில். ஓய் ஓய்னு ஏதோ கத்தினான் என்னை பார்த்து. எனக்கு புரிஞ்சிச்சு, ஓ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகணும், ரைட்டில் திரும்பக்கூடாது, தப்பு பண்ணிட்டோன்னு. உடனே வண்டி நிறுத்திட்டேன். அப்படியே அங்கேயே நிற்குது வண்டி. மழை பயங்கரமாக கொட்டுது. வண்டியை இப்போ நான் லெஃப்ட்டில் திருப்பணும். ஒரு டோட்டலாக 225 வண்டி, ஒரு 50 kilos to 60 kilos, 285 plus 360 kilos அப்படியே ரைட்டில் ஹேண்டில் பார் ஒடிச்சு நிற்குது. மழை கொட்டின்னு இருக்குது. பாஜா மாத்திரம் லைட் அடிச்சுன்னு இருக்கு. வண்டியை வந்து லெஃப்டில் திருப்ப சுத்தமாக முடியலங்க, சுத்தமாக முடியவே இல்லை. உடனே நான் என்ன பண்ணேன்னா, ஐயோ இது இப்போ திருப்ப போய் கீழே வந்துட்டோன்னா சத்தியமாக அப்படியே படுத்துன்னு கிடக்கணும், காலை வேறு வெளில எடுக்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ரைட்டில் போனது போனோம், கொஞ்சம் ரொம்ப யூட்டர்ன் போட்டுன்னு வரலான்னு திருப்பிட்டாங்க. பார்த்தா அது ஒரு 8 அடி ரோடு, ஃபாரஸ்ட்டு. சரி என்ன தான் ஆகுது, வண்டியில் பெட்ரோல் இருக்குது, நல்ல வேளை லக்கு, போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு 2-2.5 கிலோமீட்டர்ஸ் போயிட்டேன். நம்ம வண்டி தான் விட்டா சொர்ருன்னு போயிடுதே, ஆனால் ஒன்றுமே இல்லை, காடு, டோட்டல் டார்க்னஸ். அதில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்போ வந்து ஒரு கடை வந்தது. ஸோ அந்த கடையில் நிறுத்தி அவரை கேட்டேன், சார் இப்போ villa wodayarmutt இப்படி போனால் போக முடியுமான்னு. நோ நோ. அவர் உடனே நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாங்க பயங்கரமாகவும் சொன்னால், கூகுள் மேப் இல்லையா அப்படி இப்படின்னு கொஸ்டின் பண்ண வத்தா வயிற்றுச்சில் அந்த என்னடா இவன்ட்டுலாம் கேட்க வேண்டியதாகுது பேச்சு. நான் அவனை யூட்டர்ன் போட்டுன்னு போ, திரும்பி அங்கே போய் ரைட் திரும்பணும் அப்படின்னா. சரி புரிஞ்சு போச்சு, நம்ம மிஸ்டேக் பண்ண இடத்துல தான் திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு யூட்டர்னை போட்டுன்னு. ஆனால் இதுக்குள்ளே இந்த villa wodayarmutt ரீச் பண்ண நம்ம கோஷ்டி பயங்கர பேனிக் ஆகிட்டாங்க. என்னடா இது ரைடு முழுக்க நம்மளை கிராஸ் பண்ணி போயிருந்தார், திடீர்னு 6:30 மணிக்கு அப்புறம் காணா போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனுக்கெல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சிட்டாரு. இவர் வம்சி, யூஎஸில் இருந்தான் என் பையன். உடனே அவன் ஃபோன் அடிக்கிறான், வம்சி ஃபோன் அடிக்கிறாரு, ரகு ஃபோன் அடிக்கிறாரு. பேட்ரி 7%ஓ 6%ஓ தான் இருக்குது. இது என்ன ஆகுதுன்னா, ஃபோன் கால் வரும்போது அந்த மேப்போட ஸ்க்ரீனு போய் ஃபோனோட கால் மெசேஜ் பாப்பப் ஆகுது. நொந்து நூலாகி ஒரு வழியாக ரீச் ஆகிட்டான் villa wodayarmutt. ரீச் ஆனவுடனே அது அவ்வளோ பெரிய ஸ்லோப்புன்னு எனக்கு தெரியாது. வந்த இதில் சர்ருன்னு ஏற ட்ரை பண்ணால் வண்டி ஸ்லோப்பில் மாட்டிக்கிச்சு. நல்ல வேளை விஸ்வா வந்து அப்புறம் இழுத்து ஏற்றி கொடுத்து உள்ளே போய்
எல்லாம் ஒரு 4 பேர் போயிட்டுருக்காங்க. இப்போ எப்படி ஓட்டுறாங்க பாருங்க, அருமையாக ஓட்டுறாங்க. இந்த ரோட்லேயே இந்த ஸ்பீடு போகிறாங்க பாருங்க, இந்த காட்டு ரோட்லேயே ஏறி ஏற கட் பண்ண மாதிரியே தெரியல எனக்கு. யாரும் போயிட்டாங்க.
நம்ம எப்படிங்க அவங்களாம் அப்படியே திரும்புகிறாங்க. எவ்வளோ இதாக போனாங்க பார்த்தீங்களா? ஐயோ, நம்மளால அந்த மாதிரி ஓட்ட முடியாது. ஐயோ, இதே பயங்கர காட்டு செக்ஷனாக இருக்கு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக போகிறாங்க பாருங்க. வா வா, சூப்பராக போகிறாரு. வா டாக்டர் சூர்யா. அங்கே பாருங்க, வியூவை பாருங்க. ஐயோ, என்ன கிளாஸாக போகிறாங்க பாருங்க. ஆஹா, இப்படி இல்லையா ஓட்டுறோம். இது வந்து நம்ம ரிசார்ட்டுக்கு இன்னும் 18 கிலோமீட்டர் இருக்கு. என்டையர் 80 கிலோமீட்டருமே ட்விஸ்டி ரோட்ஸுங்க. இந்த sringeri to chikmagalur 80 kilometre, 80 கிலோமீட்டருமே ghat section, bloody twisty road. என்ன எப்படி ஓட்டுறது சொல்லுங்கள்.
AshokVlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ், ரைட் வீடியோஸ் போடலாம். நிறையா சம்பவம்லாம் நடக்கும். அது மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். AshokVlogsஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.